ஏற்காட்டில் தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஏற்காட்டில் இருந்து சேலம் நோக்கி வந்த பேருந்தில் 80க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்துள்ளனர். சேலம் ஏற்காடு சாலையில் 13-ஆவது கொண்டை ஊசி வளைவு அருகே பேருந்து வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து 11-ஆவது கொண்டை ஊசி வளைவில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சிறுவன் உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே பலியான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட ஒருவரும் உயிரிழந்தார். இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது. காயங்களுடன் மீட்கப்பட்டவர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாநகர காவல் ஆணையாளர் விஜயகுமாரி, சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் ஆகியோர் காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக பயணிகளை ஏற்றி வந்ததே விபத்திற்கான காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டு வருவதாக சேலம் அரசு மருத்துவமனை முதல்வர் மணி தெரிவித்துள்ளார்.
5 பேர் வந்துட்டு ப்ராட் டெட், ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு they didn't survive. மீதி 64 பேர் வந்துட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தது. இதில் வந்து ஒரு 6 பேர் வந்துட்டு அகேன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸில் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. மிச்சம் ஒரு 58 பேரை வந்துட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். மல்டிவேரியஸ் இன்ஜுரிஸ் இருக்குது, ஒரு மல்டிபிள் இன்ஜுரிஸ், மோஸ்ட்லி ஃப்ராக்சர், கால் ஃப்ராக்சரு, கையில் ஷோல்டர் டிஸ்லொகேஷன், ஹிப் டிஸ்லொகேஷன் அந்த மாதிரிலாம் இருக்குது. எல்லாம் அனஸ்தட்டிஸ்ட் எல்லாமே சீஃப்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, ரேடியாலஜி சீஃப் வந்துட்டாங்க, சர்ஜரி ஆர்த்தோ சீஃப் எல்லாமே வந்துட்டாங்க. ஸோ ப்ளட்டும் போதிய அளவான ப்ளட் ஸ்டோரேஜில் இருக்குது. ரெட் ஜோனில் இப்போ யாரும் இல்லை, ஒரே ஒரு கேஸ் தான், அந்த செஸ்ட் வால் இன்ஜுரி சொன்னேன் இல்லைங்களா, அவர் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா வேன் ஆற்றில் கவிழ்ந்த விபத்தில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் 4 பேர் உயிரிழந்தனர். சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரே ஹவுசிங் போர்டில் வசித்து வந்த அரசு பள்ளி ஆசிரியர் கற்பகவள்ளி பள்ளி விடுமுறை என்பதால் தனது கணவர் 2 மகள்களுடன் ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றுள்ளார். அவர்கள் பயணம் செய்த கார் கக்கன்கீர் பகுதியில் வந்தபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சிந்த் ஆற்றில் கவிழ்ந்தது. இதில் அரசு பள்ளி ஆசிரியர் கற்பகவள்ளி, அவரது கணவர், 2 மகள்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த 2 பேர் மீட்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.